இறந்து போனவர் ஒரு ஆட்டோ டிரைவர். அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, ஒய்ஃப் இருக்காங்க, அம்மா இருக்காங்க. அவர் வந்து குடிச்சிட்டு போதையில் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அவங்க எவ்வளோதான் தாங்குவாங்க லேடிஸ். ஒன்று பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய், இன்னொன்று இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மனைவி. இவங்க ரெண்டு பேருமே தாங்க முடியாத அளவுக்கு அவர் கொடுத்த தொல்லைகளை இவங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. முடிவுக்கு வந்து ரெண்டு திருநங்கைகளை கூப்பிட்டு அவங்களையும் வச்சு இன்னொரு நண்பர் ஒருத்தர், அவங்களுக்கு நண்பர் ஒருத்தர், அவரையும் வர வச்சு இவங்க ரெண்டு பேரும் தாயும் மனைவியும் வீட்டுக்கு வெளியே இருக்கிறாங்க. இவர் தூங்கிட்டு இருக்காரு போதையில. இவர் அட்டகாசம் பண்ணிட்டு தான் தூங்குறாரு. அப்போ வந்து கரெக்டா இவங்க திட்டமிட்டபடி அவங்கள வரவழைச்சு கையில வந்து ராஜ்யம்னு ஒரு சினிமா வந்தது இல்லையா, அதுல வந்து மருந்தே இல்லாம வெறும் காத்து மட்டுமே இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அது போட்டது மட்டும் இல்ல, அவர் கழுத்தை நெரிச்சு அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோடனை ஏற்படுத்துறதுக்கு அவரை கெட்டி தொங்க விட்டாங்க. ஆக தொங்க விட்டுட்டு இவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு குடி போதையில அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு தகவல் சொல்றாங்க. காவல்துறை வந்து பார்த்து விசாரிச்சு பாடியை பார்க்குறாங்க, அந்த கெட்டி இருக்கிறத பார்க்குறாங்க. இதுல எப்படின்னா, ஒருத்தர் தற்கொலை தூக்கு போட்டிருந்தாருன்னா அவருக்கு வலது கை பழக்கம் உள்ள இருந்தா அந்த முடிச்சு இருக்கு பாருங்க, அது வலது பக்கமா இருக்கும். இந்த வலது பக்கம் முடிச்சிருந்தா கழுத்து இப்படி திரும்பி இருக்கும், இங்க இருந்து சலைவா ஒழுகி இருக்கும், யூரின் மோஷன்லாம் போயிருக்கும். இடது கை பழக்கமாக இருந்தால் முடிச்சு இந்த பக்கம் இருக்கும், அந்த சலைவா வந்துருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த கழுத்துல லிகேச்சர் மார்க் இருக்கு இல்லையா, அது வந்து ஆப்ளிக்கா இருக்கும், இப்படி இருக்கும், நீண்ட வடிவத்தில் இருக்கும். ஆனா கழுத்து எதுக்கு இருந்தா அந்த மார்க் வந்து ரவுண்டா இருக்கும். கழுத்தை கையை வச்சு அழுத்தி அழுத்தி இடத்துல வந்து அந்த இடம் வந்து கன்னி போய் கலர் மாறி இருக்கும். இது மாதிரி பார்த்தாலே எங்கள் காவல்துறை நாங்கெல்லாம் வேலை பார்த்தனால தெரியும். அவங்க காவல்துறை வந்து பாடியை எடுத்து இதெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புறாங்க. போஸ்ட்மார்ட்டத்தில் பார்த்தாச்சுன்னா கழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் இவங்களை விசாரிக்க வேண்டிய விதமாக விசாரிச்சு தான் தெரியுது இந்த மாதிரி நடந்திருக்கு. இதில் இந்த அஞ்சு பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. செஞ்சது நியாயம் கிடையாது. கூடிய சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. அப்ப அதுக்கு காரணம் இவரோட போதை. அந்த போதையில இவர் பண்ண அராஜகம். அதனால பெத்த தாய் தான் வந்து பத்து மாசம் சுமந்து பெத்த குழந்தைய பாலூட்டி சீராட்டி வளர்ந்த பையனை தாயே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு. அதே மாதிரி அவரோட மனைவி கூட கல்யாணம் பண்ணி வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. அவருக்கு முப்பத்தஞ்சு வயசு. இப்போ எப்படி அவங்களுக்கும் முப்பது வயசு இருக்கும், முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேல இவர் கூட வாழ்ந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து தாங்க முடியாம இவரையே கொலை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குன்னா அவங்க செஞ்சது நியாயம் கிடையாது. அதுக்குள்ள தண்டனையை அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் அந்த சூழ்நிலைக்கு ஏன் தள்ளப்பட்டாங்க? போதை. சொன்னோம் இல்லையா, போதையின் பாதையில் இளைஞர்கள் கெட்டு போயிட்டு இருக்காங்கிறது இதுவும் ஒரு உதாரணம். அதான் நானும் எனக்கும் அதே வருத்தம் தான். இளைஞர்கள் வந்து போதையின் பாதையில் போயிட்டு இருக்காங்க. இதோட முடிவு எங்கே போக போகிறதுன்னு தெரியல. அதாவது டாஸ்மாக் ஷாப் அப்படின்னு ஒன்று இருந்தது ஆரம்பித்து அதில் தான் மது விற்றுக்கிட்டு இருந்தாங்க, அரசு மதுபான கடைகள். அது போக சில இடங்களில் திருட்டுத்தனமாக சாராயம் காய்ச்சி, நாட்டு சாராயம் காய்ச்சி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது நடந்தது. இந்த கொரோனா பீரியடில் என்ன ஆச்சுன்னா எல்லா கடைகளும் மூடிட்டாங்க. அதாவது அரசு மதுபான கடைகளும் மூடிட்டாங்க. பொதுமக்கள் மூமெண்ட்டே கிடையாது, பொதுமக்கள்கிட்ட பணப்புழக்கமும் கிடையாது. ஆனால் போதைக்கு அடிமையான மதுப்பிரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு போதை வேணும். அப்போ அவங்க எதை நோக்கி நகர்றாங்கன்னா நகர்றாங்க. வந்து தேனி மலைக்காடுகளில் தான் உற்பத்தி ஆகிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட காவல்துறை நடவடிக்கையில் ஒரு ஓரளவுக்கு அது கம்ப்ளீட்டாக எராடிகேட் ஆயிடுச்சு, இல்லைன்னே சொல்லலாம். அந்த சூழ்நிலைக்கு வந்துருச்சு.